உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நேத்திர சஞ்சீவி தைலம் மிக அற்புதமான முறையில் தயாரிக்கப்பட்டிருக்கு. இது நம்ம பாரம்பரியமாக தயாரித்து 3 தலைமுறைகளாக தயாரித்து கண்கள் வர வியாதிகள் அத்தனைக்கும் குணமாக இருக்குது. இதை நம்ம மருந்தாக கொடுக்குறோம். கண்கள் பார்த்திங்கன்னா எந்த வியாதியுமே வரலைன்னா கூட 3 மாதத்துக்கு நம்ம ஒரு 10 நாள் 15 நாள் இந்த கண் மருந்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றப்ப கண்களில் வரக்கூடிய கண்கட்டி, கண் புரை, கிட்ட பார்வை, தூர பார்வை, இப்படி கண்களில் வரக்கூடிய 96 வகையான நோய்களையும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் தான் இது. இந்த தைலம் பார்த்திங்கன்னா நிறைய மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணலாம். கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையத்துக்கு நம்ம தடவிட்டு வர்றப்ப கண் கருவளையம் சரியாகும். மங்குன்னு சொல்கிறாங்களா, மங்கு பெண்களுக்கு வரும், முகத்துக்கு பக்கத்தில் அப்படியே கருப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இதுக்கு இதை நம்ம தடவுனோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்க்கலாம். புண்கள், தீப்பட்ட புண்கள், இல்லை நாள்பட ஆறாமல் இருக்கக்கூடிய புண்களுக்கும் இது மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுது. ஒரு 26 வகையான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட இது ஒரு அற்புத நேத்திர சஞ்சீவி தைலம். நம்ம கண்ணுக்கு மட்டும் கிடையாது, உடல்லே முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடியது கண் மனிதனுக்கு ரொம்ப ஒரு முக்கியமானது. அந்த கண்களை நம்ம டூ வீலரில் வர்றப்ப, ஏற்ற மாதிரி வண்டி வர்றப்ப, லைட் அடிக்கிறப்ப கண் ரொம்ப கூசும். அதுக்கப்புறம் நம்ம வண்டி பக்கம் பார்த்தோம்னா கண் சுத்தமாக தெரியாது. அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கெல்லாம் அது ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்குது. கண் எரிச்சல், கண் புகைச்சல், காலையில் நம்ம தூங்கி எழுந்திரிச்சோம்னா கண்ணெல்லாம் வரும் அப்படியே ட்ரஸ்ட்டாக வரும், அழுக்காக வந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை வந்தாலே நம்ம கண்ணில் பிரச்சனைக்கு உடம்புல உஷ்ணம் அதிகமாகி இந்த ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். இதை சரி செய்யறதுக்கு இந்த மருந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறையா பாரம்பரியமாக நிறைய மக்களுக்கு கொடுத்து அற்புத அனுபவத்தை கண்ட ஒரு அற்புத தைலம். தேவையுள்ளவர்கள் பயன்படுத்தலாம். ஒரு நல்ல ஒரு மருந்தாக அது பயன்படுது. சுகர்னால் பாதிக்கப்படக்கூடிய கண் பார்வை, ஸ்கூலுக்கு போகிறவங்க நிறையா அதிகமாக புக்கு படித்ததுனால வரக்கூடிய கண் கோளாறுகள், அதிகமாக கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி வரக்கூடிய கண் பார்வை கோளாறு, இந்த மாதிரி 96 வகையான கோளாறுகளையும் குணமாக்கக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த ஒரு மருந்துகளுடன் உங்களை தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.